உலக பொருளாதார மாநாட்டின் 56வது வருடாந்த கூட்டம் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றது. குறித்த மாநாட்டின் போது முன்னணி பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடினார். இதன் அடிப்படையில் பிரதமர் சர்வதேச பங்குடைமை தொடர்பிலான ஐரோப்பிய சங்க ஆணையாளர் ஜோசப் சிக்கேலாவையும் சந்தித்துள்ளார். இலங்கை மற்றும் ஐரோப்பிய சங்கத்திற்கிடையில் ஒத்துழைப்புகளை வலுப்படுத்தி பங்குடைமையை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு அதன்போது அவதானம் செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் பிரதமர் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மற்றும் பணிப்பாளர் சபையின் தலைவர் மசாடே காண்டாவை சந்தித்தார். இருதரப்பு தொடர்புகள் மற்றும் அந்யோன்ய ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. மென்சிஸ் விமான சேவை நிறுவனத்தின் தலைவர் ஹசன் எல் அவாலியுடன் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட பிரதமர் விமான சேவை செயல்பாடுகள் குறித்து கலந்துரையாடினார். இந்நிலையில் உலக பொருளாதார மாநாட்டிற்கு இணைவாக உலக சுற்றுலா சபையின் முன்னணி பிரதிநிதிகளுடனும் பிரதமர் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தார். அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவும் இதன்போது இணைந்திருந்தார்.